ஹாய் வியூவர்ஸ், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என் குழந்தைக்கு வந்து சத்து டானிக் கொடுங்க டாக்டர்னு சொல்கிற பேரண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டே போகிறாங்க. ஏன் அந்த பேரண்ட்ஸ் வந்து அவங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து எக்ஸாம் பண்ணி பார்க்கும்போது வாயெல்லாம் அவங்களுக்கு வந்து புண்ணாக இருக்கிறது, லாஸ் ஆஃப் அப்படி சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. மோஷன் வந்து சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுறாங்க. அது போக வந்து ஏப்பம் வர்றது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. எக்ஸாம் பண்ணி பார்க்கும்போது ஆசன வாயை சுற்றி வந்து பூச்சி கடிச்சதுக்கான ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள், அதாவது ஒரு சின்ன ரெட் கலரில் ஸ்பாட்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ என்ன செய்யணும்னா, பிள்ளைங்களுக்கு பசி இல்லை, வெயிட் லாஸ் ஆகுறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த deworm therapy 4 months once or 6 months once கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு குழந்தைக்கு இந்த வேர்ம்ஸ் பூச்சி வந்து வந்துடுச்சுன்னா அது வந்து எல்லாத்தையுமே வந்து பாதிக்கும். அந்த குழந்தைங்க சின்ன பிள்ளை விளையாண்டு வரும்போது நல்லா கை காலை சுத்தமாக கழுவி வைக்கிறது, பாத்ரூம் போனால் கை வாஷ் பண்ண பழகிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை பற்றி எதுக்கு இந்த பூச்சி வயிற்றில் உள்ள பூச்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த வயிற்றில் உள்ள பூச்சிகள் வந்து நம்ம உடம்புல வந்து நம்ம ரத்தத்தில் உள்ள சத்துக்கள் சேர விடாம தடுக்கிறனால ரத்த சோகை, அடிக்கடி வாந்தி போகிறது, பாத்ரூம் மோஷன் அடிக்கடி போகிறது, பிள்ளைங்க வந்து வெயிட் கெயின் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்கிறனால நம்ம சித்த மருத்துவர்கள் அந்த காலத்துல சொல்லிட்டாங்க, 4 மாதத்துக்கு ஒரு தடவை பேதி மருந்து கொடுங்க, வயிறை சுத்தம் பண்ணுங்க, அப்போதான் இந்த பிரச்சனை சரி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனைகளை எப்படி நம்ம வந்து தீர்வு காணலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.